அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திப்பான்.
நீ சந்திச்சிருக்கியா?
என்னது?
நீ சந்திச்சிருக்கியா? வெறும் சந்திச்சிருக்கியான்னு கேட்டாலே போதும்.
Do you meet?
இல்லையே, இல்லையே, சந்திச்சிருக்கியா?
Did you meet?
Did you meet?
Did you meet?
Did you meet?
சந்திச்சிருக்கியா?
Have you meet?
Have you met? எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க. இந்த இடம் தான் கரெக்டா உங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை டெஸ்ட் பண்ணும். இதுவரையிலும் படிச்சதை ஈஸியா கொண்டு வந்துடலாம், அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. Have you met புரியுதா? நீ சந்தித்திருக்கிறாய், சந்தித்திருக்கிறியா? இப்ப பாருங்க, சந்திச்சிருப்பியா?
என்னது?
சந்திச்சிருப்பியா? ஒரே வார்த்தை, சந்திச்சிருப்பியா? வில்ல போடுங்க, வில்ல போடுங்க. இப்ப வில்லு வந்து உடனே யூ போடணும். ஒரே ஒரு தான் வெளில எடுக்கணும், போடணும். இப்ப பாருங்க, மெட்.
Have meet.
மெட். இப்ப ஹாவுக்கு அப்புறம் மெட்டு தான் வரும். எழுதிக்கிங்க, டைம் கொடுக்குறேன், டைம் கொடுக்குறேன். சந்திச்சிருப்பியா? ஒரே வார்த்தை பாருங்க, ஒரே வார்த்தை. இங்க நாலு வார்த்தையா உருமாறுது. நேத்தி பார்த்ததுதான், நான் வேற மாதிரி டெஸ்ட் பண்றேன் இப்ப. அப்ப புது வேர்பை வச்சு வேர்பையும் கத்துக்கிட்டா மாதிரி ஆச்சு. நீங்க வந்து இதுவும் உங்களுக்கு தெரியும்.
Have முதல்ல எப்போதும் V3 தான் வரும்.
So will you have met, will you have met, இதை தான் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி அப்படியே படிச்சு படிச்சு பார்க்கணும், பேசி பேசி பார்க்கணும், கேட்டு கேட்டு பார்க்கணும், எழுதி எழுதி பார்க்கணும். அவ்வளவுதான் முடிஞ்சு. Will you have met. இப்ப அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களா? அவர்களை விட்டுருவாங்க. சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களா? சந்திச்சிட்டு இருக்காங்களா? பார்த்துட்டு இருக்காங்களா? சொல்லுவாங்கல்ல, சந்தித்துக் கொண்டிருக்கிறார்களா? ஒரே வார்த்தை எப்படி வரும்? இங்க பாருங்க, கேள்வி இருக்கும். தே போடுவீங்களா? தே போடுவீங்களா?
அவர்கள் சந்தித்துக் கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு.
கொண்ட போடுவீங்களா? கொண்டனா மீட்டிங் வருமா?
They are meeting.
இல்ல,
ஆறுக்கு முன்னாடி போடணும், அவ்வளவுதான்.
ஆர் they meeting, அவ்வளவு.
எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க, வந்துரும் வந்துரும் வந்துரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துரும். நான் தமிழ் இங்கிலீஷ் சேர்த்து சேர்த்து கொடுத்தாதான் எழுதிட்டு போயிடுவோம். இப்போ வந்து யோசிச்சு நீங்க எழுதணும். ஒண்ணு கொடுத்தது இங்கிலீஷ்ல மட்டும் நீங்க தமிழ்ல மைண்ட்ல கொண்டு வந்துட்டு இங்கிலீஷ் எழுதணும். இல்லை தமிழ்ல நீங்க அங்க எழுதி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. ஆனா எனக்கு இங்கிலீஷ்ல தான் அவுட்புட் வரணும். பாருங்க, அவர்கள் சந்தித்துக் கொண்டிருந்தார்களா? கொண்ட சின்ன கொண்ட.
வேண்டாம்.
Were they meeting? Were they meet?
அவ்வளவு அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அதுதான் வேணும் நமக்கு. அதுதான்.
இல்லையா?
அவர்கள் சந்தித்துக் கொண்டிருப்பார்களா?
இல்ல.
Will be they meeting? Meeting.
Will சொல்லு, கரெக்டா சொல்லு. Will
Be.
they be meeting? வில்ல மட்டும்தான் வெளில எடுக்கணும். அருமை. பி உள்ளேயே வச்சுக்கணும். Very nice. சந்தித்திருந்தார்களா? சந்தித்திருந்தார்கள். தமிழ் எழுதிக்கிங்க, டைம் கொடுக்குறேன்.
சந்தித்து இருந்தார்களா?
How they met?
ஓ, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி,
Met.
இன்னொரு வாட்டி.
They met.
First word மட்டும் சொல்லுங்க எனக்கு. அதுதான், அதுலதான் எல்லாமே இருக்கு.
How they met?
இல்லையே இல்லையே. ஜீவிதா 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 சொல்றது காதுல விழல.
இருந்தார்களா? இருந்தார்களா?
கேமராவுக்கு பக்கத்துல உட்காரு.
சொல்லு.
Had the meeting. Meet.
அவ்வளவு. Had they, had they
மெட்டு. மெட்டு.
Met.
met. ஹேடுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து மெட்டு தான் வரும். ஹேடு தே மெட் நோட் பண்ணிக்கிங்க. எனக்கு சொல்ல ஜீவிதா இல்ல லோகேஷ் வந்து எனக்கு கட்டாயமா படிச்சு காட்டணும். இன்னும் 2-3 கேள்விக்கு அப்புறம் Tamil English, Tamil English, English Tamil, Tamil English, அதுக்குரிய தமிழ் அதுக்குரிய ஆங்கிலம், அதுதான் படிச்சு காட்டணும். செட்டு செட்டா படிக்கணும். ஒரு தமிழ் இங்கிலீஷ், ஒரு தமிழ் இங்கிலீஷ், ஒரு தமிழ் இங்கிலீஷ் அப்படி. இதுதான் நம்ம பாத்தியான்னு மீட்ல இதுல வச்சோம். இதை சந்திக்கிறாருன்னு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல. எப்ப சந்திப்ப, எப்ப சந்திப்ப?
When will you meet?
பாடா சூப்பரா சொன்னது யாரு?
சொல்லு.
Okay. Okay.
Very good. When will you meet? அருமையா வந்துருச்சு பாத்தியா? அவ்வளவுதான், அசைக்க முடியாது என்னமே. அவ்வளவுதான். ஒன்ஸ் போனா யாரும் யாரும் எடுக்க முடியாது. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. When will you meet? இதை வச்சு கடகடன்னு சுத்தி எடுத்துடலாம் இனிமே.
நான் ஏன் சந்திக்கணும்? நான் ஏன் சந்திக்கணும்? நான் ஏன் சந்திக்க வேண்டும்? நல்லா பாருங்க, நான் ஏன் சந்திக்கணும்? Why? வேண்டும். Should.
Should. I meet.
நான் சந்திக்க மாட்டேன். முன்னாடி பார்த்ததுதான்.
சந்திக்க மாட்டேன். சொல்லு. மாட்டேன்.
ஐய போடு ஃபியூச்சர்ல, வில்ல போட்டுரு.
Will not meet.
Will not meet.
I will not meet.
I will not meet.
இவ்வளவுதான் ஒரு கான்வர்சேஷன். இப்படிதான் கொண்டு வரும். அந்த வேர்பை மாத்திட்டே இருந்தா முடிஞ்சு போச்சு. உரையாடல் வந்து வந்து நிகழ்ந்துரும், அவ்வளவுதான். இப்ப யாராவது ஒருத்தவங்க தமிழ் ஆங்கிலம் தமிழ் ஆங்கிலம் தமிழ் ஆங்கிலம் அந்த ஒரு செட்டு செட்டா படிக்கணும். இடையில ஒரு 1 or 2 seconds நிப்பாட்டிட்டு அடுத்த செட்டு அடுத்த செட்டு.
அப்படியே இது.
கேமராவுக்கு முன்னாடி.